இயற்கை பற்றி கவிதை. அதிகாலை பிறந்தது மலருக்கு வாழ்த்து சொல்லி, பறவைகள் பறந்தது வானத்திற்கு வாழ்த்து சொல்லி, நெல்லும் விளைந்தது நீருக்கு வாழ்த்து சொல்லி. மரம் இல்லை என்றால் மனிதன் இல்லை, மழை இல்லை என்றால் விவசாயம் இல்லை. பச்சை கூட்டத்தில் பட்டாம்பூச்சி, காற்றே நம்மூச்சி, மரங்கள் மண்ணுக்கு சொந்தமாச்சி, இயற்கையே கவிதையாச்சி. குயில் இசைக்க செடி கொடியின் நடனம், செவ்வானம் சிவக்க அழகான தருணம். இயற்கையின் இதயமே கதிரவன், இதயத்தின் உயிரே வெண்ணிலவு. இவை இல்லையே யாவும் இல்லையே. மழை நீரை கடல் சேமித்தது, நாம் இங்கு எதை சேமித்தோம்? பறவையும் விதை விதைத்தது, காற்றும் விதை விதைத்தது, நாம் இங்கு எதை விதைத்தோம்? இயற்கையை நீ பாதுகாத்தால் அது உன்னை பாதுகாக்கும். இயற்கையை நீ அழித்தால் அது உன்னை அழிக்கும். இயற்கையை நேசிப்போம், சுத்தமான காற்றை சுவாசிப்போம். அது நம்முடைய கையில் உள்ளது. இயற்கையின் காதலன்.